வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கிற குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடலின் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு மதி அஞ்சத்திரு என துவங்கும் பந்தணைநல்லூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்ட திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா தவத்தை புரிந்து உம்மை வழிபடும் புத்தியை பெற்று அருமையான சந்தத்தமிழ் பாடல்களை பாடி அடியேன் வழிபட அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சந்தத்தமிழ் பாட எம்பெருமான் திருவுருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தனனன் தத்தன தனந்த தானன தன நனன் தத்தன தனந்த தானன தனனன் தத்தன தனந்த தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய மிக அற்புதமான பாடல். பாடலை ஒரு முறை நம்ம பார்க்கலாம். மதி அஞ்ச திரு நிறைந்த மாமுகம் மயில் அஞ்ச கிளி இனங்களாம் என மதுரம் செப்பிய மடந்தை மேனகை ரதிபோல மருவும் பொன்குடம் எழுந்த மாமுலை வளர்வஞ்சி குடி நடந்தவாறு என வரு துங்கக் கடல் அணங்கு போல்வர் போல்பவர் தெருவூடே நிதம் இந்தப்படி இருந்து வாரவர் பொருள் தங்க பணிகலந்து போய்வர நெறி தந்திட்டு அவர் வசங்களாம் என உழலாதே. நிதி பொங்க பல தவங்களால் உன்னை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள்தாராய். நதி மிஞ்ச சடைவிரிந்த நாயகன் உமை அன்பில் செய்யும் மிகுந்த பூசனை நலமென்று உள்குளிர் சிவன் பராபரன் அருள்பாலா. நவகங்கைக்கு இணை பகர்ந்த மாமணி நதி பங்கில் குளவு கந்துகாபுரி நகர்பொங்கி தழைய வந்து வாழ்வூர் முருகோனே. கெதிதங்க தகு கணங்கள் வானவர் அரி கஞ்சத்தவர் முகுந்தர் நாவலர் கிளை பொங்க கிருபை புரிந்து வாழ்க என அருள்நாதா. கெருவம் பற்றி இகல் விளைந்த சூரோடு தளம் அஞ்ச பொருது எழுந்து தீ உகழ் கிரௌஞ்சகி கிரௌஞ்சகிரி வகிர்ந்த வேலூழ பெருமாளே. மதி அஞ்ச திரு நிறைந்த மாமுகம் மயில் அஞ்ச கிளி இனங்களாமென மதுரம் செப்பிய மடந்தை மேனகை ரதிபோல மருவும் பொன்குடம் எழுந்த மாமுலை வளர்வஞ்சி குடி நடந்தவாறு என வரு துங்கக் கடல் அணங்கு போல்பவர் தெருவூடே நிதம் இந்தப்படி இருந்து வாரவர் பொருள் தங்க பணி பணிகலந்து போய்வர நெறிதந்திட்டு அவர் வசங்களாமென உழலாதே. முதல் மூணடி, அதாவது முதல்ல மதிங்கிறார். மதினா சந்திரன். சந்திரன் கூட அஞ்சி நாணும்படியான பொலிவு நிறைந்த அழகிய முகத்தோடும் மயிலும் இவர்களின் சாயலின் முன் நமது சாயல் எந்த மூலை என பயப்பட கிளியின் கூட்டங்கள் போல விளங்கி இனிமை தரும்படியான மொழிகளை பேசும் மேனகை ரதி எனப்படும் தேவலோகத்து அரம்பை போல விளங்கி பொருந்தியுள்ள தங்கக்குடம் போல் எழுந்துள்ள அழகிய கொங்கையுடன் விளங்கும் வஞ்சிக்குடி போல் நடந்து துங்க கடல்வர் அணங்கு போல்பவர் உயர்ந்த கடலில் தோன்றி எழுந்த தேவி இலக்குமி போன்ற அழகினர் தெருக்களிலே தினந்தோறும் இந்த மாதிரி இருந்து தம்மிடம் வாரவர் வருபவருடைய பொருள்களையும் தம்மிடமே தங்கும்படியாக பண்ணி அவருடன் கலந்து போ கலந்து போகவும் வரவும் வழி கொடுப்பவர்களின் வசப்பட்டவன் என்று சொல்லும்படியாக நான் தெரியாமல் நிதி பொங்க பல தவங்களால் உன்னை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள்தாராய். நான் இப்படியெல்லாம் தெரிந்து விடாமல் செல்வம் பொருட்திரள் பொருள் திரள் பொங்கவும் பல தவப்பேற்றின் பயனால் உன்னை புகழும்படியான அறிவு புலப்பட்டு நான் உன்னை ஒளி வீசும் சந்தத்தமிழ் பாக்களை நிரம்ப பொழிந்து பாடவும் உன்னுடைய திருவருளை தந்தருள்க அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டிக்கிறார். ரெண்டாவது பகுதியில நதிமிஞ்ச சடைவிரிந்த நாயகன் உமை அன்பில் செய்யும் மிகுந்த பூசனை நலமென்று உள்குளிர் சிவன் பராபரன் அருள்பாலா. கங்கை பொங்கி எழுந்த அல்லது கங்கை பொங்கி எழும் சடை விரிந்த தேவர் உமை அன் உமை அன்போடு செய்த சிறந்த பூஜையை நன்று இது எனக் கொண்டு உள்ளம் குளிர்ந்த சிவபெருமான் பராபுரு பராபரமூர்த்தி அருளிய குழந்தையே. நவகங்கைக்கு இணை பகர்ந்த மாமணி நதி பங்கில் குலவு கந்தகாபுரி நகர் பொங்கி தழைய வந்து வாழ்வரும் ஒருவனே. புதுமை நிறைந்த கங்கை நதிக்கு ஒப்பாகும் என்று சொல்லப்பட்டுள்ள மண்ணியாற்றின் பக்கத்தை விளங்குகின்ற கந்தகாபுரி திருப்பந்தணை நல்லூர் எனும் திருப்பதியானது செல்வங்கள் எல்லாம் மேம்பட்டு விளக்கம் ஒரு வண்ணம் அந்த தலத்துக்கு வந்து வாழ்வு கொள்ளும் முருகவேளை. கெதிதங்க தகு கணங்கள் வானவர் அரி கஞ்சத்தவர் முகுந்தர் நாவலர் கிளைபொங்க கிருபை புரிந்து வாழ்க என அருள்நாதா. நற்கதி நிலை தம்மிடம் தங்குவதற்கு வேண்டிய பெருமை பொருந்திய பதினெண் கணங்கள் வானவர் அதாவது தேவர்கள் அரி இந்திரன் கஞ்சத்தவர் பிரம்மன் முகுந்தன் திருமால் முகுந்தர் திருமால் நாவலர் புலவர்கள் இவர் தம் கிளை அதாவது கூட்டம் சிறப்புற்று விளங்க அருள்பாலித்து வாழுங்கள் என்று அருளிய நாதனே. ஈற்றடி. கெருவம் பற்றி இகழ்வெழுந்த சூரோடு தளமஞ்ச பொருது எழுந்து தீ உகழ் கிரௌஞ்சக்கிரி வகிர்ந்த வேலுள பெருமாளே. கர்வம் கொண்டு பகமை பூண்ட சூரனுடன் அவனுடைய சேனையும் பயப்படும்படி சண்டை செய்து கிளம்பி தீ தாவி எழும் கிரௌஞ்சமலையை பிளவுபடுத்திய வேலாயுதத்தை கொண்ட பெருமாளை சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல பனிங்கிற அதாவது தங்க பனி கலந்து பனினா பண்ணி உம் அதான் சந்தத்தில் கூறியது. இந்த நான்காவது பாடல், இந்த பாடலுடைய நான்காவது அடி அருமையான வேண்டுகோளை கொண்டுள்ள மனப்பாடம் செய்ய வேண்டிய அடி. நிதி பொங்க பல தவங்களால் உன்னை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அழுதாரை. சொல்லி சொல்லி மனப்பாடம் பண்ணும். இது அருணகிரி பெருமான் அந்த வரலாற்று குறிப்புக்கு உதவுகின்ற அடி. இந்த வேண்டுகோள் அவருக்கு வயலூர்ல சித்திச்சது. திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பு செய்ப்பதில் தந்தவன் நீயே என்பார் திருப்புகழ். அருணகிரிநாத பெருமானுடைய வரலாறு பக்கம் எழுபதுல இது குறிக்கப்படுகிறது. அடுத்தது நவகங்கை கிணை பகர்ந்த மாமணிங்கிற நவகங்கை கிணையானது மணி நதி, மா மணி நதி. அதாவது ஒன்பது கங்கை நதி கூடுனா ஒத்த பெருமை அது மன்னி நதி அப்படின்னு பொருள்படும். மன்னியாறு முருகவேளால் வரவழைக்கப்பட்டு சுப்பிரமணிய நதின்னு பெயர் கொண்டிருந்தது. மொழி தரு குடிங்கை குடிங்கையாய பலவுடும் முருக புத்தேள் பொடிதரு கருணையாலே அழைத்திட போந்த மன்னி வடிதரு வெள்ள மேன்மை வகுப்பவர் யாவர் அன்னோன் செழிதரு செழிதரும் உருவும் சீரும் என சிறந்து ஓங்கு நாடும்பார் மன்னி படிக்கரை புராணத்துல.
அடுத்தது கந்தகாபுரிங்கிறார். கந்தகாபுரிங்கிறது பந்தநல்லூருடைய இன்னொரு பேர். கந்தகம்னா பந்து, மணி நதினா மண்ணியாறு. அப்புறம் இந்த பாட்டில் அரிங்கிறார். அரின்னா அந்த இடத்துல இந்திரனை சொல்றார். அடுத்தது தீயுகழ் கிரௌஞ்சம்ங்கிறார். அதாவது கிரௌஞ்சன் என்னும் மௌனன் மாயையால் மலை உரு எடுத்து பல மாயைகள் செஞ்சான். அகத்திய முனிவரை அவ்வாறு தன் மாயால் மயக்க அவர் கோபித்து, ஏய் வெய்யோய், நீ மலையாகவே கிடந்து முருகவேளின் வேலால் இறந்து போக கடவின் சாபம் கொடுத்துட்டார். அடலெறி கனைந்து சூழ மாயை சூழ்ந்தான் கந்தபுராணத்தில். அந்த கருத்தை தான் தீ உகழ் கிரௌஞ்சகிரி வகிர்ந்த வேலுள்ள பெருமாளைங்கிறார். அற்புதம். ஆகா ஆகா. இப்ப இந்த பாடலை சொல்ல வேண்டிய அடி நாலா அடிதான் சார். நிதி பொங்க பல தவங்களால் உனை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் வாழ்வார். நிதி பொங்க இறைவனுடைய கருணை நிதியானது நிறைந்து விளங்கு. நிகர்னா ஒளி சிறப்பு மிக்க, சொரிந்துனா மிகுதியாக பாடி. தமிழ் மிகவும் இனிமையான மொழி, இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகுங்கிறது நிகண்டு. சந்தம்னா அழகு, நிறம், செய்யுள், செய்யுள்வனம் எப்படின்னு சொல்லலாம். அருள் ஒளி விளங்கும் அருமையான சந்தமிக்க பாடல்களை அருகு அழகு தமிழ்ல நிறைய பாடி முருகப்பெருமானை சூட்டி மகிழ்ந்தவர் அருணகிரி பெருமான். இறைவனை பாடி வழிபட வேண்டும்னு புத்தி முதல்ல விளங்கணும். அதனாலதான் மொழியும் புத்திகள் தெரிந்தனர். தமிழால் வழிபடும் பேற்றை தமக்கு அருளுமாறு தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வேண்டார். முருகப்பெருமானே வேண்டினார். முருகப்பெருமான் மட்டுமா, சிவபெருமானும் அழகு தமிழ் பாடல்களை மிகுதியாக பெற்று அடியவர்க்கு அருள் புரிந்தவர். திருமால் பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்றவன்பர். முத்தமிழால் போற்றி பாடினால் மட்டும் முத்தமிழால் வைதாலையும் ஒரு வைதாலும் வைதவரையும் வாழ வைப்பவன் முருகன். அம்புவி தனக்குளர் செந்தமிழ் வடித்து உன்னை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயினர் அருணை வள்ளல். பெருமானும் அவ்வாறே அருள் புரிந்து என்றும் வாடாத அருள்மணம் வீசும் பாமாலையை சொல்லிக்கொண்டார். அடுத்தது நதி மிஞ்ச சடை விரிந்த நாயகன். சிவபெருமான் கங்கையை திருச்சடையில் தரித்த வரலாறு ஏற்கனவே பல திருப்பூர்ல படிச்சிருக்கோம். மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்ற உறுத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அது என்னேடி, ஜலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனில் தரணியெல்லாம் பிலமுகத்தை புக புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாடலோம்பார் திருவாசகத்துல. உமை அன்பில் செய்யும் மிகுந்த பூசை நலமென்று உள்குளிர் சிவன். உமாதேவியார் பல திருத்தலங்களிலும் புரிந்த எல்லையில்லாத பூஜனையை பூசையை பூசணையை சிவபெருமான் தன்னுடைய திருவுள்ளத்துல மகிழ்ந்து ஏற்று அருள் புரிந்தார். தீவுகள் கிரௌஞ்சகிரி பகிர்ந்த வேலுள்ள பெருமாள். தீய குணத்தால துள்ளி எழுந்த கிரௌஞ்ச மலையை தனது திருக்கையில் இருந்த வேலாயுதத்தை விடுத்து பொடியாக்கியவர் முருகப்பெருமாள். லட்சத்து ஒன்பது வீரர்களையும் தாரனுடைய மாய கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சம் என்கிற மலை வடிவாய் இருந்த அசுரன் தன்னிடத்தில் மயக்கி இடர் புரிந்தார். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கரத்திலிருந்து வேலை விடுத்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவிடுத்து அருள் புரிந்தார். மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன் அடிகளார் சீர்பாத வகுப்புல. மலையாறு மலை ஆறு கூறு எழ வேல் வாங்கினான் கந்தர் நாட்டில். கன கிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன் பார் கட்சி திருப்பூர். சுரர்க்கும் வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க இழுந்த அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் ஒன்றுமாறு சடப்பரும் சண்டவேலை சுடப்பரும் சண்ட மன்னிக்கணும் முருகா முருகா சுடப்பரும் சண்டவேலை விடுவோம் என்பர் திருப்பரங்குன்ற திருப்பூர்.
கிரௌஞ்சமலை மாயைக்கிடமாக அமைந்திருந்தது. கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினைத்தொகுதி. முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாக வேலாயுதம் கிரௌஞ்சமலை என்னும் வினைத்தொகுதியை அழித்தது. இது உயிருடைய வினைத்தொகுதியை அழித்து அவைகளை காத்து அருள் புரிந்த செய்தி. இன்னும் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் வேல் சூர்தடிந்த குற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்க தகுமார். திருமூன்றாட்டுப்படல வெண்பா பாடல். நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேளாம்பார் பழனி திருப்புகழ். அப்படி அவர் சொல்ற மாதிரி நமது வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியை வேலுக்கே உண்டு என்பது தெரியும். வேலுண்டு வினையில்லை என்ற ஆப்த வாக்கியத்தை அடியாரெல்லாம் உணரணும். வினைவோட விடும் கதிர்வேல் மறவேன்பார் அன்பு. அடுத்தது நவகங்கைக்கு இணைபகர்ந்த மா மன்னி நதி. கங்கை நதி புனிதமானு சொல்ற வழக்கம். மன்னியாறு காவிரியின் கிளையார். மண்ணுதல் தான் கழுவுதல். தன்னில் ஆடுகிறவர்களின் பாவங்களை போக்குவதால் மன்னியாறுன்னு பெயர் வந்தது. கங்கை விட புனிதமானது காவிரியார் என்பதனால கா கங்கையில் புனிதமாய காவிரினார் தொண்டரடிப்பொடியாழ்வார். புல்கியும் தாழ்ந்து போந்து தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்கச் செல்லுமா காவிரி அப்படின்னும், என் திசையோர்களும் ஆட வந்து இங்கே சுழிந்து இடி காவிரினும் ஆடுவார் பாவம் தீர்த்த அஞ்சனம் அலம்பித் திகழும் மாகாவிரினும் காவிரி சிறப்பை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறார். கங்கைக்கு இணை பகிர்ந்த பகர்ந்த மா மண்ணினதின் அடிகளார் சிறப்பு சொல்றார் இந்த இடத்துல. கந்துகாபுரி நகர் பொங்கி தழைய வந்து வாழ்வூர் முருகன். கந்துகாபுரின்னு திருப்பந்தநல்லூர். பந்தநல்லூருடைய அற்புதங்கள்லாம் நம்ம படிச்சிட்டோம் நிறைய பாடல்கள். இதான் திருப்பந்தநல்லூர் என்ற கந்துகாபுரி தலத்துடைய தளத்தில் கிடைச்சிருக்க பாடலுடைய நிறைவு பாடல். இந்த தலத்து பெருமாள் என்ன வேண்டுகிறார்? முருகா, தவத்தை புரிந்து உம்மை வழிபடும் புத்தியை பெற்று அருமையான சந்தத்தமிழ் பாடலை பாடி வழிபட அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். ஒரு அருணா பெருமான் திருடலே சம் சம்சரம். திருப்பந்தநல்லூர் அமர் பெருமாளுக்கு அரோவர் அவர் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.